Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் காவேரியோட குடும்பத்தை சமாதானப்படுத்தி திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் அவங்க தங்கியிருக்கிற போர்ஷன் பக்கத்தில் போய் ஸ்டே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிறது மூலமாக ராகினி தெரிஞ்சுக்கிறாங்க. இதை பற்றி பசுபதி கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு எதுக்குமா நெய் களையணும், அதான் வெண்ணிலா இருக்கால அவளை வச்சு மூவ் பண்ணு, உனக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும் அப்படின்னு தாத்தா பசுபதி சொல்கிறாரு. சரிங்கப்பா சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு. இப்போது நம்ம ராகினி என்ன பண்ணுறாங்கன்னா, வெண்ணிலாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், அவளுக்கும் கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு, கூட நர்ஸும் வரட்டும்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க தான் ஓரளவு குணமாயிட்டாங்களே, நான் பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் நேராக விஜயோட ஆஃபீஸ் கிட்டே இறக்கி விட்டுடுறாங்க. இதுதான் விஜயோட ஆஃபீஸு, உள்ளே போய் பாரு, கண்டிப்பாக இதிலெல்லாம் நீ இந்த விஷயமெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும், விஜய் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அப்போ தான் உனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. அந்த சமயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு வேற ஃபோன் பண்ணி, இப்போ வெண்ணிலா எங்கே இருக்கா தெரியுமா, விஜய் கிட்ட தான் அப்படின்ட்டு. ஸோ இவர் வந்து இங்கே தேவையில்லாமல் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அம்மா மனசில் இடம் பிடிக்கிறேன்னு தேவையில்லாத வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு எதுக்கு வெண்ணிலா கூட இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கோவத்தில் நேரில் எதுவாக இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடலாம் அப்படின்னு காவேரி பயங்கர கோவமாக ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தா விஜயும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராகினி சொல்கிறது எதுவுமே பொய் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ தான் நேரடியாக போய் கத்தவும், எங்கே இப்போ வெண்ணிலாவுக்கு திரும்பவும் மயக்கம் வந்து பழைய நிலைமைக்கு போயிடுவாங்களோ அப்படின்ட்டு இப்போ இங்கே எதுவும் பேச வேண்டாம், முதல்ல வெளியே போ நான் வரேன் அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ கூட வெண்ணிலாவுக்கு தானே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கு பின்னாடி ராகினி இருக்காங்கன்னு தெரிஞ்சால் விஜய் என்ன பண்ண போறான்னு வெயிட் பண்ணி.